உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three. W W W dot Khadija Nikah dot com.
Iran அணு ஆயுதம் வச்சிருக்கு, அணு ஆயுதம் வச்சிருக்குன்னு சொல்லிட்டு மேற்குலகம் கூவிக்கொண்டே இருக்கக்கூடிய வேளையில ரஷ்ய தலைவர் விளாடிமிர் புட்டின் இன்னைக்கு அழுத்தம் திருத்தமாக ஒரு விஷயத்த சொல்றாரு. இன்னும் சொல்றேன், ரஷ்ய தலைவர் விளாடிமிர் புட்டின் இஸ்ரேல் மேல சற்று அன்போடு தான் இருக்காருன்னு தான் பல்வேறு செய்திகள் வழியாக பார்க்க முடியுது. இருந்த போதும் இன்னைக்கு ஈரானோடு என்னைக்குமே நிப்பாரு அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ ரெண்டு பேரும் வேணும்னு எதிர்பார்க்கிறாரு. ஸோ அவரு தெளிவாக சொல்றாரு, நீங்கள் நினைப்பது போல ஈரான்ட்ட அணு ஆயுதம் இல்லவே இல்லை. ஏனென்றால் ஈரானுடைய உச்ச தலைவராக இருக்கக்கூடிய ஆயத்துல்லா கொமேனி ஒரு ஃபத்துவா விட்டிருக்கிறார், ஒரு சட்டத்தை அமல்படுத்தி இருக்கிறார் இஸ்லாமிய அடிப்படையில். ஈரானுக்குள்ள அணு ஆயுதம் உருவாக்கப்படாது, இது கட்டாயமாக உறுதியாக நிலைநாட்டப்படும் சொல்லக்கூடிய ஒரு ஃபத்துவா வெளியிட்டிருக்கிறார். ஈரான்ட்ட எந்த அணு ஆயுதங்களும் கிடையாது. அதற்கான ஆய்வுகள் கூறுகள் கூட அப்படிதான் சொல்லுது, அணு ஆயுதங்கள் இல்லைன்னு சொல்லிட்டு. அதனால தயவு செய்து ஈரானை அவர்கள் அணு உலை சார்ந்த விஷயங்கள், அணுவை பயன்படுத்தி வளர்ச்சிக்கான விஷயங்களை அமைதியாக செஞ்சுட்டு போட்டு அதுக்கு அனுமதிங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு ரஷ்யாவுடைய தலைவர் விளாடிமிர் புட்டின் இன்னைக்கு ஈரானுக்காக பேசி கொண்டிருக்கிறார். அப்ப ஈரானுக்கான ஒரு நல்ல நிலையிலிருந்து ரஷ்ய தலைவர் செயல்படுறாரு. அதே வேளையில இஸ்ரேல் மேல ஏதோ ஒரு விதத்துல அகேன்ஸ்ட் பண்ணாம, அதாவது இஸ்ரேலை தாக்க வேண்டும் அழிக்க வேண்டும் என்ற அந்த நிலைப்பாடு இல்லாம ஒரு சமரசத்தை விரும்பக்கூடிய நபராகவும் இன்னைக்கு புட்டினுடைய செயல்பாடுகள் இன்னைக்கு காணப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் இன்னைக்கு ஒரு பெரிய கூத்து, என்ன கூத்துன்னு கேட்டீங்கன்னா, இஸ்ரேலுடைய விமான நிலையம் இருக்குல்ல, சர்வதேச விமான நிலையம், பென்குரியன் விமான நிலையம், இதுல இருக்கக்கூடிய செட்டில்மெண்ட் தீவிரவாதிகள் எல்லாமே இந்தியர்களை வந்து அடிச்சு விரட்டக்கூடிய காட்சிகள்லாம் இன்னைக்கு வெளியாயிட்டு இருக்கு. எந்த அளவுன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு ஈரானுடைய தாக்குதல்னால உயிருக்கு அஞ்சி சர்வதேச விமான நிலையங்களை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். கப்பல் வழியாக இஸ்ரேலி செட்டில்மெண்ட் தீவிரவாதிகள் தப்பிச்சிட்டு இருக்காங்க. அதுல அந்த பென்குரியன் விமான நிலையத்தில் நிற்கக்கூடிய ஜியோனிச தீவிரவாதிகள் எல்லாமே அந்த இஸ்ரேல் நாட்டில இருந்து இந்தியர்களை பார்த்து திட்டுறாங்க. எப்படின்னா, ஏன் என் நாட்டுக்குள்ள வர, ஏன் என் நாட்டுக்குள்ள இருக்கிற, என் நாட்டுக்கே நீ வரக்கூடாது, நீ வந்து இங்கேயே இருக்காத, கோ பேக் இந்தியா, இந்தியாவுக்கே ஓடி போயிருன்னு சொல்லிட்டு கண்டபடி திட்டி அவங்களை கேவலப்படுத்தக்கூடிய காட்சிகள் இன்னைக்கு இணையதளத்தில் வெளியாயிட்டு இருக்கு. ஸோ இதை குறித்து மோடிஜி அவர்கள் பேசியிருக்காரான்னு கேட்டால் கிடையாது. இன்னைக்கும் நெத்தன்யாகுவோடு நல்ல உறவுல தான் இன்னைக்கு மோடிஜி அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார். மோடிஜி இதோட பெரிய கூத்து என்னன்னா, அவரு ஈரான்ல இருக்கக்கூடிய இந்தியர்கள்லாம் வெளியேறுங்க, அங்க ஆபத்து இருக்கு, உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய இவர் இதுவரையிலும் ஈரான்ல அப்படிப்பட்ட எந்த நிகழ்வும் நடக்கல. அதாவது ஈரான் ஈரான்ல இருக்கக்கூடிய இந்தியர்களுக்கு அச்சுறுத்தல் ஆயிருச்சு, கொல்லப்பட்டார்கள், தாக்கப்பட்டார்கள், எந்த செய்தியும் வரல. ஆனா இஸ்ரேல் அப்படி நடந்துட்டு இருக்குது. ஆனா அப்படிப்பட்ட இஸ்ரேலை கண்டிக்காம இன்னைக்கு ஈரான்ல இருக்கக்கூடிய மக்கள் வெளியே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மோடிஜி பேசிட்டு இருக்கிறாரு. இன்னைக்கு இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய மக்களை தானே ஜியோனிச தீவிரவாதிகள் கேவலப்படுத்திட்டு இருக்கிறான். ஸோ அதை கண்டிக்கிறதுக்கு தெம்பும் திராணியும் இல்லாத மோடிஜி அவர்கள் இன்னைக்கு ஈரானை நோக்கி குற்றச்சாட்டு செலுத்திட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு வினோதமான செயல்பாடு இங்கே நம்மளால இங்கே பார்க்க முடியுது. அடுத்து இன்னைக்கு சவுதி அரேபியா அடுத்து ஈரானுக்கு இலக்காகுமா அப்படிங்கிற ஐயங்களும் கேள்விகளும் எழுந்துட்டு இருக்கு. ஏன்னா சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய பிரின்சஸ் சுல்தான் என்று சொல்லக்கூடிய ஏர்பேஸ் நிலையம் அமெரிக்காவுடையது. உங்களுக்கு தெரியும், மத்திய கிழக்குல ஒரு பத்துலேருந்து பதினோரு நாடுகளில் ஏர்பேஸ் நிலையத்தை அமெரிக்கா வச்சிருக்கு. அதில் மிகப்பெரிய ஏர்பேஸ் நிலையம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து கத்தாரில் தான் இருக்குது. அதுக்கு அடுத்து சவுதி அரேபியா. ஸோ சவுதி அரேபியாவில் பிரின்சஸ் சுல்தான் என்று சொல்லக்கூடிய இந்த ஏர்பேஸ் நிலையத்தில் வழக்கமாக இல்லாமல் அன்யூஸ்வலாக என்ன ஆகிட்டு இருக்குன்னா பல்வேறு விமானங்கள் வழக்கம் போல இல்லாமல் வழக்கத்திற்கு மாறாக பல்வேறு போர் விமானங்கள்லாம் தொடர்படியாக இந்த ஏர்பேஸ் நிலையத்துக்கு வந்துட்டு இருக்கு அப்படிங்கிற செய்தி வந்துட்டு இருக்கு. ஸோ இப்படி வரக்கூடிய இந்த போர் விமானங்கள் எல்லாமே அமெரிக்காவுடைய விமானங்களாக இருக்குது. இந்த பிரின்சஸ் சுல்தான்லாம் அங்கே நிலை கொண்டு பல்வேறு ஆய்வுகளில் பல்வேறு பயிற்சிகளில் ஈடுபட்டு இருக்காங்க. ஸோ சவுதியோடைய பேஸ்ல இருந்து ஈரானை தாக்குவதற்கான ஆயத்தங்களை அமெரிக்கா ஏற்படுத்திட்டு இருக்கு அப்படிங்கிற செய்தி தான் இன்னைக்கு அதிர்ச்சி அளிக்குது. ஸோ இப்படி வரக்கூடிய இந்த விமானங்களுடைய பெயர்கள் பட்டியலை கூடி வெளியிட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு கே ஒன் தேர்ட்டி ஃபைவ் என்று சொல்லக்கூடிய டேங்கர்களை வெளியிட்டிருக்கு. எஃப் பதினாறு என்று சொல்லக்கூடிய போர் விமானத்தை ஐம்பத்தி மூணு அனுப்பியிருக்கு. அதே போல சி ஒன் தேர்ட்டி என்று சொல்லக்கூடிய போர் விமானங்கள் பத்து அனுப்பியிருக்கு. ஸோ இது எல்லாமே ரொம்ப காஸ்ட்லியானது. இது எல்லாமே இன்னைக்கு சவுதி அரேபியாவுடைய அந்த ஏர்பேஸுக்கு வந்திருக்குன்னா சவுதியிலேருந்து சற்று அருகாமையில் ஈரான் இருக்கிறனால ஈரானுக்கு மேலே தாக்குதல் எளிமையாக நடத்தலாம். ஏன்னா அமெரிக்காவிலேருந்து நடத்துறதுக்கும் சவுதியிலேருந்து நடத்துறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அது இல்லாமல் இதில் அமெரிக்கா நேரடியாக தலையிடாமல் தனது அல்லக்கைகளாக இருக்கக்கூடிய ச மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய அரபு நாடுகளை பயன்படுத்துது, இஸ்ரேலையும் பயன்படுத்திட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு நேரடியாக போர்க்களத்துக்கு வந்து நிற்க தயங்கி கோழைகளாக ஒளிந்திருந்ததா இன்னைக்கு அமெரிக்கா என்ன பண்ணிட்டு இருக்கு, சில மூவ் பண்ணிட்டு இருக்கு. ஸோ இதுல சவுதிக்கு பெரிய ஆபத்து இருக்கு. ஈரான் எப்ப வேணாலும் சொல்லியிருக்கு, எங்களுடைய தாக்குதல்ல இஸ்ரேல் மேல நடத்தக்கூடிய தாக்குதல்ல யாராவது குறுக்க வந்தீங்கன்னா அவங்களும் இலக்காவீர்கள் அப்படிங்கிற எச்சரிக்கையை கொடுத்துருக்கு. ஒருவேளை சவுதியிலிருந்து இன்னைக்கு வந்த இந்த விமானங்கள் பயன்படுத்தப்பட்டுச்சுன்னா நிச்சயமாக சவுதி ஒரு மிகப்பெரிய தாக்குதலுக்கு உள்ளாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படிங்கிற விஷயங்கள் நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து ஈரானில் ஏற்பட்ட நிலநடுக்கம். ஈரானில் நேற்றைய தினம் ஐந்து புள்ளி ரெண்டு ரிக்டர் அளவுகோலில் நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற தகவல் வந்துட்டு இருக்கு. இது எதன் மூலம் ஏற்பட்டது அப்படிங்கிற விஷயங்கள் தெரியல. ஆனால் நிலநடுக்கம் ஏற்பட்டதான தகவல் என்பது இங்கே உறுதியாக சொல்லப்படுகிறது. அடுத்து அப்பாஸ் அராக்சி ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இன்னைக்கு பலகட்ட அடிப்படையில் அமைதிக்கான பேச்சுவார்த்தையை பல நிலையில் எடுத்துட்டு இருக்காரு. கடந்த மூன்று நான்கு மாதங்களாக அமெரிக்காவோட ஒமன்ல இருக்கக்கூடிய மஸ்கட்ல நான்கைந்து கட்ட பேச்சுவார்த்தைகள் நடக்கப்பட்டது. ஆனால் எந்த பேச்சுவார்த்தையும் உறுதியாக ஒரு நல்ல நிலைக்கு இட்டு செல்லலை. ஸோ இந்த சூழலில் தான் இந்த அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் மத்தியில் நடந்த அந்த பேச்சுவார்த்தையை முறியடிக்கணும், கொலாப்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் இஸ்ரேல் தாக்குதல் நடத்துச்சுன்னு சொல்லிட்டு துருக்கியுடைய தலைவர் ரஜப் தய்யிப் எர்துகான் வந்து நேற்று தினம் பதிவு போட்டிருந்தார். ஸோ இந்த சூழலில் தான் மீண்டும் இந்த பேச்சுவார்த்தை நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லாத நிலையில நேற்றைய தினம் ஜெனீவாவில் பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. அந்த பேச்சுவார்த்தையை தொடர்ச்சியாக இன்னைக்கு காலையில் அந்த பேச்சுவார்த்தைக்குள்ள, அதாவது ஜெனீவாவில் நடக்கக்கூடிய பேச்சுவார்த்தையில இன்னைக்கு காலையில ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அராக்சி கலந்துக்கிட்டார். ஸோ அவங்க கலக்கக்கூடிய சமயத்தில் முன்கூட்டியே சொல்லிட்டார், இந்த பேச்சுவார்த்தையில கலந்துக்கிறேன், ஐரோப்பிய நாடுகளுடைய தலைவர்கள்லாம் வர்றீங்க, நல்ல விஷயத்தை பேசுவோம். ஆனால் நீங்கள் எதற்காகவும் எங்கள்கிட்ட என்ன மிசைலை பயன்படுத்திட்டு இருக்கீங்க, எத்தனை மிசைலை பயன்படுத்திருக்கீங்கிற கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது. நீங்கள் அணு ஆய்வு சாய்ந்த சா ஆய்வு சார்ந்த விஷயங்கள், அணு உலை சார்ந்த விஷயங்களை பற்றி கேட்குறீங்களா, நாங்கள் வெளிப்படையாக சொல்கிறோம் ஈரானில் என்னென்ன இருக்குது அப்படின்னு. ஆனால் அதை தாண்டி எதுவும் பேசக்கூடாது அப்படிங்கிற விஷயத்த முன் வச்சிருக்கேன். ஆனால் அவங்க என்ன தாட்டில் பேச வர்றாங்கன்னா, மீண்டும் நீங்கள் உங்கள் கையில் ஜீரோ சதவீத யுரேனியம் தான் இருக்கணும், நீங்கள் அணு ஆயுதத்தை ப அணு ஆய்வை செய்யவே கூடாது, யுரேனியத்தை பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு தான் மீண்டும் ஐரோப்பா வந்து ஈரானோட பேச்சுவார்த்தையில் அமர்ந்து பேசிட்டு இருந்தார். ஒரு இளைஞர் மஹமூது கலீல் கிட்டத்தட்ட நூறு நாட்கள் அமெரிக்காவுடைய சிறையில் பலஸ்தீன் விடுதலைக்காக போராடி சிறைப்பட்டு இன்றைய தினம் வெளியாயிருக்கிறார் அப்படிங்கிற மகிழ்ச்சியான செய்தி வந்திருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். இந்த மஹமூது கலீல் யாருன்னு யாருன்னு பார்த்தீங்கன்னா, பலஸ்தீன் விடுதலைக்காக தொடர்ந்து போராடி கொண்டிருந்தவர். இவர் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நியூயார்க் சிட்டியில் இருக்கக்கூடிய கொலம்பியா யூனிவர்சிட்டியில் படிச்சுட்டு இருந்தார். இப்படி படிக்கும்பொழுது இந்த காசா மேலே இஸ்ரேல் தொடர்ந்து தாக்குதல் நடத்தினால விடுதலை பலஸ்தீன் அமைய வேண்டும் என்று அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாத்தையும், அந்த நாட்டில் இருக்கக்கூடிய அநேக மாணவர்களை ஒன்று திரட்டுறாரு. கொலம்பியா யூனிவர்சிட்டியில் முதல் அந்த போராட்டத்தை என்பது பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. அமெரிக்காவை கடுமையாக சாடுகிறார், ட்ரம்ப்பை சாடுகிறார். ட்ரம்ப் செய்யக்கூடிய உதவிகளை குறித்து பொதுவெளியில பேச ஆரம்பிக்கிறாரு. ஸோ இப்படி பேசுகிறனாலேயே ட்ரம்ப் அரசு இவர் மேலே குறி வச்சுட்டே இருந்துச்சு. குறி வச்சு கிட்டத்தட்ட மார்ச் எட்டாம் தேதி, கடந்த மார்ச் எட்டாம் தேதி கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுகிறார். எங்கன்னு கேட்டிங்கன்னா, லூசியானா மாகாணத்தில் இருக்கக்கூடிய ஜெவி ஜெனின் என்று சொல்லக்கூடிய ஒரு பகுதி. ஸோ இது பெரிய அளவில் ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதின்னு சொல்லலாம். அதாவது பெரிய அளவில் புழங்காத ஒரு பகுதியில் ஒரு சிறையில் தனிமையில் அடைச்சி வச்சிடுறாங்க கிட்டத்தட்ட நூறு நாட்கள். இந்த நூறு நாட்கள் பல சித்திரவாதிகள் உள்ளாக்கியிருக்காங்க. மனதளவில் உளவியல் ரீதியாக அவரை துன்புறுத்தியிருக்காங்க. இவ்வளவு விஷயங்களை கடந்து பொறுமையாக இருந்து இன்னைக்கு அல்ஹம்துலில்லாஹ் இந்த மஹமூது கலீல் என்று சொல்லக்கூடிய போராளி வெளியாக இருக்கிறாரு, ஒரு இளைஞராக இருக்கிறாரு. நிச்சயமாக இவருக்கு அல்லாஹ் பெரிய நற்கூலியை கொடுக்க காத்திருக்கான். ஸோ இவருக்காக அதிகமாக துவா செய்வோம். இவருடைய வருகை நிச்சயமாக மீண்டும் மீளெழுச்சியாக பலஸ்தீன் விடுதலைக்கான போராட்டத்தை முன்னெடுப்பார் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களையும் நம்ம பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.